சிவாஜிக்கு நடிகர் திலகம் பட்டம் கொடுத்தது யாருன்னு தெரியுமா? இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் திரையுலகில் நடிகர் திலகம் என்றதுமே நம் நினைவுக்கு வருபவர் சிவாஜி கணேசன். பராசக்தி முதல் படையப்பா வரை திரை உலகையே தன் நடிப்பாற்றலால் கட்டி போட்டவர். பாமர ரசிகர்களுக்கும் புரியும் வகையில் உணர்ச்சிகளையும் முகபாவனைகளையும் துல்லியமாக கடத்துபவர். இவர் உடல் மொழியை பார்ப்பதற்கு யதார்த்தமாக இது நடிப்பா என்றே தெரியாத வகையில் அப்படியே கேரக்டருடன் ஒட்டி போய்விடும். நாம் எல்லாம் சிவபெருமானையோ கர்ணனையோ வீரபாண்டிய கட்டபொம்மனையோ பாரதியாரையோ கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரையோ பார்த்திருக்க மாட்டோம். ஆனால் அவர்களை தன் அபார நடிப்பாற்றலால் இப்படித்தான் இருப்பார்கள் என்று சொல்லும் அளவில் நம் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தியவர் தான் சிவாஜி. இவர் இவ்வளவு திறமையாக நடித்த பின்னர் தான் நடிகர் திலகம் பட்டம் கிடைத்ததா என்றால் இல்லை. இது அவர் நடித்த முதல் படத்தின் போதே கிடைத்துவிட்டது. பராசக்தியில் அவர் பேசும் கம்பீரமான அந்த கோட் சீனை இன்று வரை யாராலும் மறக்க முடியாது. நடிகர் திலகம் பட்டம் கிடைத்தது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. அது என்னவென்று பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் சம்பத்குமார் என்பவர் சிவாஜியின் தீவிர ரசிகராக இருந்தார். அவர் பேசும் படம் என்ற ஒரு பத்திரிகையை நடத்தி வந்தார். அதில் பிரபலங்களின் போட்டோவை வெளியிட்டு அசத்துவார். அந்த வகையில் பராசக்தி படம் வெளியானதும் இம்மாத நட்சத்திரம் என்று சிவாஜி கணேசனின் போட்டோவை போட்டார். இவர்தான் இம்மாத நட்சத்திரம் என்று போடப்பட்டு வருங்காலத்தில் முன்னணி நடிகராக வருவார் என்றும் போடப்பட்டிருந்தது. அது பல ரசிகர்களை கவர்ந்தது. இரண்டு பேர் சம்பத்குமாருக்கு இப்படி ஒரு கடிதம் எழுதினார். தாங்கள் பத்திரிகையின் சார்பாக ஒரு விழாவை நடத்துங்கள், அதில் சிவாஜிக்கு நடிகர் திலகம் என்ற பட்டத்தை வழங்குங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து சம்பத்குமார் சிவாஜி கணேசன் என்று எழுதுவதற்கு முன்னால் நடிகர் திலகம் என்ற பட்டத்தையும் சேர்த்தே எழுதினார். அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சிவாஜி நடித்த அம்பிகாபதி என்ற படம் வெளியானது. அந்த படத்தில் சிவாஜிக்கு நடிகர் திலகம் என்ற அடைமொழியுடன் டைட்டில் போடப்பட்டது. முக்கியமா சிவாஜி கணேசன் அவர்கள் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே கிடையாது. அது நாடகங்களையும் சரி திரைப்படங்களையும் சரி அந்த அளவுக்கு அனைத்து கதாபாத்திரங்களிலும் கலக்கியிருப்பாரு. அதனாலதான் அவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது. சிவாஜி கணேசன் அவருக்கு சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது ஆர்வம் இருந்திருக்கு. அதற்கு பிறகு நாடகங்கள்ல நடிக்க தொடங்கியிருக்காரு. நாடகங்கள்ல அவர் ஏற்று நடிக்காத வேடங்களே கிடையாது. பெண் வேடங்களையும் நிறைய நாடகங்கள்ல நடிச்சிருக்காரு. அதற்கு பிறகுதான் பராசக்தி அப்படிங்கிற திரைப்பட வாய்ப்பு கிடைக்குது. முதல் படத்திலேயே கதாநாயகனா உருவெடுக்கிறாரு. அந்த படத்துல அவருடைய உணர்ச்சி மிக்க அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி அனைவருடைய மனதுல இடம் பிடிச்சாரு. அதற்கு பிறகுதான் நிறைய பட வாய்ப்புகள் வர தொடங்கியது. அதற்கு பிறகு பல படங்களை நடிச்சு நிறைய ஹிட் படங்களையும் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.